அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 2024ஆம் வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை ஒரு 120 நாட்களுக்கு குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது மிருகசீரிச நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை ஒரு 4 நட்சத்திர பாதங்கள் பின்னாடி வரப்போகிறார். குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசி அன்பர்களுக்கு 2024 வருடம் மே மாதம் முதல் உங்களுக்கு குருபகவான் பாக்கியத்திலே அமர்ந்து குரு பலம் கிடைக்கிறது. கன்னி ராசிக்கு குரு யார் என்றால் 4 7ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர். குருபகவான் மாரக பாதகாதிபதியாக வருகிறார். இந்த குருபகவான் கன்னிராசி என்பதற்கு தொட்டிலையும் ஆட்டுவார், சுருன்னு கிள்ளியும் விடுவார். தொட்டிலையும் ஆட்டுவார், கிள்ளியும் விடுவார். புதன் இரட்டைத்தன்மை கொண்ட கிரகம். அதே மாதிரி குருவும் இரட்டைத்தன்மை கொண்ட கிரகம். கன்னி ராசிக்கு ஆகாத ஒரு கிரகம் அப்படின்னா அவர் குரு பகவான் தான். கன்னி ராசி என்பதற்கு பெரும்பாலும் பொருத்தமே வராது. குருவுக்கும் புதனுக்கும் ஆகவே ஆகாது. 7 4ஆம் வீட்டிற்கு அதிபதியான குரு கன்னி ராசிக்கு 9வது வீட்டிலே பாக்கியத்தில் அமர்ந்திருக்கும் போது 2024 வருடம் மே மாதம் முதல் பாக்கியஸ்தானத்திலே குரு அமர்ந்திருக்கும் போது கன்னி ராசி என்பதற்கு வேலை தொழில் மூலம் பிரச்சனை வந்திருக்கும். உங்கள் தந்தையிடம், தந்தை வழி உறவுகளிடம் இதே பிரச்சனை மனஸ்தாபங்கள் வந்திருக்கும். அப்பாவிடம் சாபம் கூட வாங்கியிருக்கலாம். மே மாதம் முதல் 9வது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது அப்பா அப்பா வழி உறவுகளிடம் கன்னி ராசி என்பதற்கு மிகுந்த தொந்தரவாக கூட இருக்கும்.
அவர் பார்க்கக்கூடிய 3 வீடுகளும் உங்களுக்கு வந்து ஒரு அவஸ்தையை கொடுக்குற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா கன்னிராசியில் வந்து கேது அமர்ந்திருக்கிறார். கேது அப்படின்னாலே ஒரு விரக்தி, ஒரு ஞானம், பற்றற்ற சந்நியாச நிலை தான் கேது கொடுக்கக்கூடிய அமைப்பு. 4 7ஆம் வீட்டின் அதிபதி மாரக பாதகாதிபதி குரு வந்து கன்னிராசிக்கு 11வது வீட்டிலே உச்சமும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே நேசமும் அடைகிறார். பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்கள் சாமியாரா சந்நியாசமாக வீட்டை விட்டு துறவரம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் ஏராளம். இது ஏனென்றால் களத்தரக்காரகன் உங்களுக்கு மாரகாதிபதியாக வருகிறார். குருபகவான் கோச்சாரத்தில் வக்கரமடையும் போது நன்மை கிடைக்க வேண்டுமென்றால் ராசி 3 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் வீட்டில் கோச்சாரத்தில் குரு அமர்ந்து வக்கரமடையும் போது பெரிய அளவு நன்மைகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு வக்கரமடைந்திருந்தார் என்றால் இப்போ குரு பகவான் வக்கரமடையும் போது உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். குரு வந்து பாக்கியத்திலே வக்கரமடையும் போது கன்னி ராசி அன்பர்களுக்கு அவர் பார்க்கக்கூடிய 3 வீடுகள் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறது. ஏன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு வந்து மாரக பாதகாதிபதி, கடுமையான எதிர்கிரகமாக குரு வருகிறார். குருபகவான் பாக்கியத்திலே அமர்ந்து 9ஆம் பார்வையால் கன்னிராசிக்கு 5வது வீட்டை பார்வை செய்கிறார். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்வை செய்யும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலம், 5-6 வருடம் 10 வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தை வரம் வேண்டி கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம் கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு 5ஆம் இடம் வந்து மகரம். மகர ராசியில் தான் குரு வந்து நேசம் அடைகிறார். குருவுடைய பலம் 5ஆம் வீட்டிலே முழுமையாக இழக்கிறது. அப்போ வந்து கன்னி ராசிக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய் வந்து அங்கே வந்து உச்சம் அடைகிறார். கன்னிராசி என்பதற்கு பெரும்பாலும் ஆண் வாரிசுகள் குறைவுதான். ஆண் வாரிசுக்காக தவம் இருப்பார்கள். குருபகவான் வக்கரகதியில் பார்வை செய்யும்போது ஆண் வாரிசுகள் உண்டு. ஆண் குழந்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆண் குழந்தை உண்டு. புத்திர தடை புத்திர தோஷம் நீங்கி புத்திர பாக்கியம் கன்னிராசி என்பதற்கு கிடைக்கப் போகிறது. பூர்வீக சொத்துக்கள் வழியாக வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கலில் உள்ளவர்கள் அந்த சட்ட சிக்கல்லாம் நீங்கும். தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். பங்காளிகள் அண்ணன் தம்பிகள் தான் ஒற்றுமையாக வருவாங்க. அதற்குண்டான வாய்ப்பு உண்டு.
உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மகன் மகள் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம். அவங்க நல்லா படிப்பாங்க. கன்னிராசி என்பதற்கு மனக்குழப்பம் நீங்கி நல்ல மன மகிழ்ச்சி உண்டு. குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை, வக்கர குருவனுடைய பார்வை மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. இப்போ செவ்வாய் எங்கே இருக்கிறார் என்றால் கன்னிராசிக்கு தொழிற்ஸ்தானத்திலும் லாபஸ்தானமான 11வது வீட்டிலே மூன்றாம் வீட்டிற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான செவ்வாய் நேசம் அடைவார். குரு பார்வை கன்னிராசி என்பதற்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். நண்பர்களால் அதிர்ஷ்டம் வரும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. மூன்றாம் வீட்டை வக்கர குரு பார்வை செய்யும்போது அண்ணன் தம்பியிடம் நல்ல ஆதாயம், ஒத்தாசை கன்னிராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இடம் மாற்றம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி பிறகு நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் நல்ல வருமானம் வரும். பாக்கியத்திலே குரு வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது புரட்டாசி 23 முதல் கன்னி ராசி என்பதற்கு சகல பாக்கியங்களையும் மாரக பாதகாதிபதி கொடுத்தே தீர வேண்டும். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை கன்னிராசியின் மேல் விழுகிறது. இதுவரை தந்தையிடம், தந்தை வழி உறவுகளிடம் உங்களுக்கு ஒரு போராட்டமாக தொந்தரவாக இருந்துச்சுன்னா, தந்தையிடம் சாபம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த சாபங்கள்லாம் நிவர்த்தி செய்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். தந்தை தாத்தா வழிபட்ட குலதெய்வ வழிபாடு செய்யலாம். ஜென்ம ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார். எல்லாமே கெட்டதாக தான் வரும். உங்களுக்கு எல்லாமே தொல்லையாக தான் இருக்கும். நல்லது செஞ்சாலும் தீங்காக தான் வரும். குரு பார்வை இருந்தாலும் அவர் தொட்டிலையும் ஆட்டுவார், கிள்ளியும் விட்டுருவார், தொந்தரவும் கொடுப்பார், தொட்டிலை ஆட்டி தூங்கவும் வைப்பார். கன்னிராசி என்பதற்கு இரண்டு கட்டாம் பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை கன்னிராசியின் மேல் விழும்போது நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, உடம்புக்கு முடியாமல் ஒரே தொந்தரவாக இருக்குது, அவஸ்தையாக இருக்குது அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருந்த கன்னிராசி என்பதற்கு நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி நீங்கி உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மனக்குழப்பம், மன அழுத்தமெல்லாம் நீங்கி கன்னிராசி என்பவர்கள் புத்துணர்ச்சியாக செயல்படுவீங்க. மாரக பாதகாதிபதி பலம் இழக்கும் போது கன்னிராசி என்பதற்கு பலம் கூடும். கன்னிராசிக்கு ஆறாவது வீட்டிலே ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார்.
ஆறாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பகையாளி எதிரிகள் அப்படின்னா அது குடும்பத்திலேயே தான் இருப்பாங்க. வெளியெல்லாம் கன்னிராசி என்பதற்கு பகையாளி எதிர்ப்புகள்லாம் பெரும்பாலும் வரமாட்டாங்க. உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய பகை எதிர்ப்புலாம் விலகும். வெளியில் கடன் காட்சி தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அந்த கடனை கட்டலாம். கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. ஆறாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பிள்ளைகளிடம் எதிர்வாதம் விதடாவாத பேச்சுகளை தவிர்க்க வேண்டும். பெரியோர்களிடம் மதிப்பு மரியாதையாக மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க. வாடா போடா அப்படின்னு எகடாவடம் பேசாதீங்க. ஐப்பசி மாதம் 23ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். கன்னி ராசி என்பதற்கு 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்குள் உங்களுடைய சுய உழைப்பால் சுய சம்பாத்தியத்தால் நீங்கள் வீடோ மனையோ நிலமோ வண்டியோ வாகனமோ சொந்தமாக உங்கள் பேரில் வாங்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. குரு வக்கர காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், டாப்பாக இருக்கும். குரு தொட்டிலையும் ஆட்டுவார், கிள்ளியும் விடுவார். இதுவரை கிள்ளி விட்டுக்கிட்டு இருந்தார். இனிமேல் கன்னிராசி என்பதற்கு தொட்டிலை ஆட்டப் போகிறார். உங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சி உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.